வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஸ்டீஃபன் கோஃபியோட புஸ்தகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டீஃபன் கோஃபிங்கிறவர் நைன்டீன் தேர்ட்டி டூவில் பிறந்தவர். நேற்று உங்கள்கிட்ட வந்து ஏன் காம்பஸை யூஸ் பண்ணணும், கிளாக்னா என்ன, காம்பஸ்னா என்ன, ஸ்ட்ராட்டஜினா என்ன, டாக்டிக்ஸ்னா என்ன போகணும்னு. ஸோ உங்கள் டிசிப்ளின், ரொட்டீன் அதெல்லாம் வந்து டாக்டிக்ஸ். நம்ம இன்றைக்கி ஸ்ட்ராட்டஜியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கிறத நேற்று உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். I am sure நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. இப்போது நீங்கள் வந்து ப்ரோஆக்டிவாக இருக்கணுங்கிறது தான் ஃபஸ்ட்டு. டோட்டலாக ரவுண்ட் அபவுட் ஏழு பிரின்சிபல் சொல்கிறார் அவர். பி ப்ரோஆக்டிவ் அப்படிங்கிறாரு. ப்ரோஆக்டிவ்னா என்ன, ரியாக்டிவ்னா என்னன்னு முதல்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ப்ரோஆக்டிவ்னா வருமுன் காப்பு திட்டம் மாதிரி தான். வரத்துக்காக வெயிட் பண்ணாதீங்க, முன்னாடியே ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறார். அதாவது ஏதாவது ஒன்று நடக்கணும், அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் இருக்காதீங்க. அதுக்கு முன்னாடியே ஸ்டெப் எடுத்து உங்கள் லைஃப்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. That is, உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து இனிஷியேட்டிவ் உங்கள் கையில் இருக்கணும். இனிஷியேட்டிவ் இன்னொருத்தன் கையில் போயிடக்கூடாது. இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா, ஐடி கம்பெனியில் நீங்கள் வேலையாக இருக்கிறீங்க, அப்படியே ஜாலியாக நம்ம காலேஜை விட்டு போன அப்புறம் ஒன்றுமே அப்ஸ்கில் பண்ணிக்கிறது இல்லை. பெஞ்சை வச்சு அப்படியே அப்படியே தேய்ச்சி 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 அப்படியே உட்காந்துட்டுருக்கோம். நிறைய பேர் உட்காந்துட்டுருக்காங்க. இது மாதிரி பெஞ்சை தேய்ச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ப்ராஜெக்ட் என்னென்னா பெஞ்சில் போட்டு பெஞ்சிலேருந்து தூக்கி ரெட் கார்டு காமிச்சு வெளில அனுப்பிச்சிருவோம். இந்த ரெட் கார்டு ஆரம்பிக்கிறச்ச நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் ப்ரைவேட் கன்சல்ட் பண்ணுறச்ச, சார் எங்களுக்கு இப்படி ஐடி கேரியர் ஷுவர் இல்லை சார் அப்படின்னு. இது கம்ப்ளீட்லி தப்பு. எந்த கேரியரும் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. உங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னா ஒன்றே ஒன்று தான் காரணம், நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுக்கலை. நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுக்கலைன்னா என்ன, அப்பா காலேஜில் படித்தாச்சு, பாஸ் பண்ணியாச்சு, டிகிரி வாங்கியாச்சு, இதுக்கு மேலே நம்ம படிக்கவே வேணாம். அவன் சம்பளம் கொடுக்குறான், பத்து கிரெடிட் கார்டு வாங்குவோம், தேய் தேய்ன்னு கிரெடிட் கார்டை தேய்ப்போம், வரவுக்கு மீறி செலவு பண்ணுவோம். அப்பா வீடு வாங்கலை சார், நான் ஒரு வீடு வாங்கினேன்னு ஒரு இஎம்ஐ, கார் ஒரு இஎம்ஐ, கல்யாணத்துக்கு ஒரு இஎம்ஐ போட்டு ஒன்றாந்தேதி சம்பளம் வந்தால் அஞ்சாந்தேதியே தேய்ச்சிவிட்டு அஞ்சாந்தேதியிலேருந்து அக்கௌண்ட்டில் காசு இருக்காது. அடுத்த இருபத்தஞ்சு நாள் நம்ம வந்து காசுக்காக தொங்கின்னு இருப்போம். இதுதான் முக்கால்வாசி பேர் பண்ணுறது. ஆனால் இனிஷியேட்டிவை சீஸ் பண்ணிங்கன்னா, எனக்கு டெஸ்டிங்கில் தான் வேலை கிடச்சிருக்கு, ஆனால் என் ஃப்யூச்சர் வேறு எங்கேயோ இருக்குது. டெஸ்டிங்கில் இருந்தேன்னா என்னை என்றைக்கு வேணால் காலி பண்ணுவான். சரி, இப்போ லேட்டஸ்ட் என்ன? Data sciences. Data science படிக்கணும்னா எதில் ஸ்பெஷலாக இருக்கணும்? நான் பைத்தான் கற்றுக்கணும், அதோட மைக்ரோசாஃப்ட் வெர்ஷன் ஆர் ப்ரோக்ராமிங் அது கற்றுக்கணும். காசு கொடுத்து கட்டியிருந்தால் செலவு என்னால் முடியாது. பல ஃப்ரீ கோர்ஸ் இருக்குது, அதை எடுத்து படிப்போம். இந்த கம்ப்யூட்டர் எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். யூனிக்ஸ் கற்றுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சியை மாஸ்டர் பண்ணுவோம். நம்ம வேலையில் இருக்கும்போதே கர்னிங்ஹாம் அண்ட் ரிச்சிங்கிற புஸ்தகத்தை வாங்குவோம். கர்னிங்ஹாம் யாருன்னு கேட்க மாட்டோம். ரிச்சியும் கர்னிங்ஹாமையும் படித்து சீனா என்ன, யூனிக்ஸ்னா என்னன்னு மாஸ்டர் பண்ணுவோம். அவன் வந்து அழகாக வந்து அதில் எனக்கு ஞாபகம் இருக்கும், ஏன்னா நான் அதை ப்ரோக்ராம் பண்ணேன். ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே வந்து ஒரு செகண்ட் சாப்டரில் இந்த புஸ்தகத்தில் find the surface area of a sphere அப்படின்னு போடுவான். இந்த சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் அ ஸ்பியர்னு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃபார்முலா போட்டு ஃபோர் பை த்ரீ ஃபார்முலா போட்டு பண்ணிவிடுவோம். அவன் என்ன சொல்லுவான், அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாதன்டுவான். ஏன்னா ஒன்று அவன் என்ன சொல்லுவான்னா, இன்டெகிரேஷன் யூஸ் பண்ணி பண்ண சொல்லுவான். இந்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் லெவன்த்து டுவெல்த்லேயே இன்டெகிரேஷன் படிச்சிருக்கீங்க. Maths one, maths two, maths த்ரீன்னு பேப்பர் படிச்சிருப்பீங்க, இன்டெகிரேஷன் படிச்சிருப்பீங்க. எங்கள் டைமில் வந்து புஸ்தகம் இருக்கும், நாங்களாக நோண்டி நோண்டி எழுதி கம்ப்யூட்டரில் எழுதி அது அப்படியே பச்சை கலரில் சொல்லும். இது மாதிரி இன்டர்ஃபேஸ்லாம் கிடையாது. இன்னைக்கு யூடியூப்பில் போட்டு அந்த கர்னிங்ஹாம் ரிச்சி சொல்யூஷன் கேட்டால் அது உடனே கொடுத்துரும். அதை பார்த்து காப்பி அடித்தா நம்ம டூர் தட்டி கற்றுக்கிட்டு அதிலேருந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சியை மாஸ்டர் பண்ணி யூனிக்ஸை மாஸ்டர் பண்ணி பைத்தானை மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கேரியர் செட்டு. நீ யூனிக்ஸ் அண்ட் சியில் மாஸ்டராக இருந்தால் உங்களை எந்த கம்பெனியும் எந்த ஐடி கம்பெனியும் தூக்க மாட்டான். ரெட் கார்பெட் போட்டு உங்களுக்கு முன்னாடி படுத்து தூங்கின்னு இருப்பான். இன்ஃபேக்ட் இந்த குட்டி கம்பெனிலாம் விட்டு மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் அந்த சைடு தாவிடுவீங்க. அப்போ உங்களுக்கு விசா ரூல்ஸ் இருக்காது, ப்ராப்ளம் இருக்காது, எப்படியாவது உங்களை கூட்டின்னு போயிடுவான் லீகலாக அங்கே. ஸோ இல்லை பாஸ், நான் இதெல்லாம் படிச்சிட்டேன், நான் இந்தியாவில் தான் இருப்பேன்னு சொன்னவனையும் நான் பார்த்துருக்கேன். அவங்க உட்காந்து இருப்பான், ஜாலியாக லைஃப் லாங் இருக்கலாம், ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலை. ஆனால் யூனிக்ஸிங்கிறது எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷன். அதுக்கப்புறம் அது என்ன, அது free source, open source software, அதுதான் ஃபவுண்டேஷன். இப்போ இன்றைக்கி ஃப்ளேவர் ஆர் ப்ரோக்ராமிங்கும் பைத்தானும் அது மாதிரி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ப்ரோக்ராமிங் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குப்பு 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 குப்புன்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சம்பளம் வாங்குவீங்க. எவனோ ஒரு பாஸ் சொல்லுவான் அப்படின்னு காக்காமல் இந்த கிழவன் சொன்னான்னு இதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் இனிஷியேட்டிவ் எடுக்கிறது. இதுதான் டேக்கிங் தி இனிஷியேட்டிவ்ங்கிறது. இதே மாதிரி நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சொல்ல முடியும். டாக்டர்னா என்ன பண்ணணும், நீங்கள் லாயராக இருந்தால் என்ன பண்ணணும், இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா கிளாஸ் எடுக்கலை. ஏன்னா முக்கால்வாசி பார்க்குறவங்க ஐடி, அதனால இந்த ஐடிக்கு கிளாஸ் எடுத்தேன். Focus on what you can control. வாழ்க்கையில் எது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். கண்ட்ரோல் இல்லாததை பற்றி கவலைப்பட்டு யூஸு கிடையாது. இவ்வளோதான் தான் சொன்னாலும் கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள் நம்மளை மனசை புழிய வைக்கும், படுத்த வைக்கும். அதை கொஞ்ச நாளைக்கு ஆன்சைட்டியை டேபிளில் உட்காத்தி வச்சுட்டு அப்புறம் அதோட கொஞ்சம் விளையாடிட்டு அதை எழுந்து டாட்டா போயிட்டு வான்னு சொல்லிடுவாங்க.
ஐடியில் இருக்கோம். ஆமாம், ஐடி நீங்கள் தானே சூஸ் பண்ணீங்க. ஐடி மார்க்கெட் டஃப்பாக இருக்குது. ஆமாம், டஃப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் நிறைய பேர் ஐடியில் என்ட்ரு ஆகிட்டான், காலேஜுகள் திறந்துருச்சு, நீ மட்டுமா ஐடியில் இருக்க? எல்லாரும் ஐடியில் இருக்காங்க. ஸோ அது நம்மள கண்ட்ரோலில் இல்லை. ஐடி மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குங்கிறதும் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஆனால் இன்டர்நெட் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. இங்கிலீஷை நீங்கள் கற்றுக்கிறது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. கர்னிங்ஹாம் ரிச்சி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. கீயும் கம்ப்யூட்டரில் இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் அது மெனக்கடணும், வலிக்கும். வாழ்க்கையில் எப்போதுமே ரெண்டு பாத்து இருக்கும். உங்களால் எந்த பாத்து டிசைட் பண்ண முடியலன்னா, எந்த பாத்தில் ஷார்ட் டேர்ம் நிறைய பெயின் இருக்கோ அந்த பாத்தை சூஸ் பண்ணுங்க. ஒன்று அப்படியே ஜாலியாக மெ மெதக்க அப்படியே போயிட்டே இருக்கிற பாத்து. இன்னொன்று ஷார்ட் டேர்ம் ப்ரெஷரு, வலி பெயின் இருக்கும், லாங் டேர்ம் ரிலீஃப் இருக்கும். அந்த லாங் டேர்ம் பாத்தை சூஸ் பண்ணுறது தான் உங்களோட வேலை. அதனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதை தெரியும். அடுத்தது உங்கள் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்னால் எனக்கு எதை தெரியுமோ அதை தான் பண்ணுவேன். ஒரு காலத்தில் நான் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமராக இருந்தேன். ஒரு வாரத்தில் கோபால் எழுதின்னு இருந்தேன். ஒரு நாளைக்கு சி யூனிக்ஸ்லாம் எழுதின்னு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டே மறந்து போயிடுச்சு. திரும்பி தூசியை தட்டி ஒரு மூணு மாதம் படித்தா எழுதலாம். பட் அது என் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸில் இல்லை. என்னோடய சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே இருக்குன்னா மார்க்கெட்டு எக்கானமியில் தான் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட் எக்கானமியை பார்த்து என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் என் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்குது. அவன் அவன் அவனோட சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருக்கணும். நம்ம எனர்ஜியை நம்மள இன்ஃப்ளூயன்ஸில் இல்லாத விஷயங்களில் போட்டு மனசை வளர்த்திக்கிறதுல பைத்தியமே கிடையாது. அதனால அதாவது மற்றவங்க பண்ணுற மாதிரி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத இடத்துல நம்ம ஆடக்கூடாது. நம்மளோட பிஹேவியர் வந்து பல கஷ்டங்களை தாண்டி போயிருப்பீங்க. அந்த பல கஷ்டங்கள் வந்து பாஸ்ட்டில் நம்ம தப்பு பண்ண பிஹேவியர் எல்லாம் இருக்கும். அதையே திரும்பி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் தான். இப்போ கவாஸ்கர் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டார். கோலி வந்து outside the off stump catching practice கொடுக்குறாரு. டெண்டுல்கருக்கும் அதே ப்ராப்ளம் இருந்தது. சிட்னி டெஸ்ட் வந்தோடனே டெண்டுல்கர் என்ன பண்ணார்னா, பாலை வந்து out side the off stump தொடுறதே கிடையாது, ஷார்ட்டே அடிக்கிறது இல்லைன்னு. ஸோ இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சுட்டு அவுட் ஆனார். அவுட் ஆனது என்னென்னா, first ball outside the off stump அடிக்க போய் அவுட் ஆனார். ஆனால் அதுக்கு முன்னாடி இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சிட்டாரு. அதனால தான் இதில் நம்ம சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எனி சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்தாலும் வாழ்க்கையில் அதுக்கு நீங்கள் விக்டிம் கிடையாது. வாழ்க்கையில் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன வேணால் பண்ண முடியும். உங்களால் எவ்வளோ மோசமான சர்க்கம்ஸ்டான்ஸ் லைஃப்பில் இருந்தாலும் உங்களால் you have the power to create your own opportunities. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் சர்க்கம்ஸ்டான்ஸை மாற்ற முடியும். அந்த சர்க்கம்ஸ்டான்ஸை மாற்றுற திறமை உங்கள்கிட்ட இருக்கணும். அதை நான் முன்னாடி சொன்ன ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் பண்ண முடியும். இதை பண்ணீங்கன்னா உங்கள் நெரேட்டிவை நீ சேஞ்ச் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய நெரேட்டிவாக இருந்தாலும் சேஞ்ச் பண்ணிடலாம். இதை தான் நான் சொல்ல வந்திருந்தேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த சேனலை பற்றி உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.